ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடக்க இருக்கின்ற champions trophy தொடரில் விளையாடுவதற்கான இந்திய அணியை தற்போதில் இருந்தே தேர்வு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களாம் கௌதம் கம்பீர் அவர்கள். அதில் பார்த்தீங்கன்னா தற்போது இருக்கக்கூடிய இந்திய அணியில் பெரும்பாலான வீரர்கள், அதிலும் குறிப்பாக பல சீனியர் வீரர்கள் தற்போது champions trophy தொடரில் இந்திய அணிக்காக விளையாட போகிறது கிடையாதாம். முழுக்க முழுக்க இளம் வீரர்கள் கொண்ட ஒரு அதிரடியான அணியை தற்போது கட்டமைக்க போகிறாங்களாம் கௌதம் கம்பீர். இதற்காக பார்த்தீங்கன்னா விஜய் ஹசாரே டிராபி, அதே போல் துலீப் டிராபி, ரஞ்சித் டிராபி அப்படின்னு உள்ளூரில் நடக்கக்கூடிய தொடர்களில் எந்தெந்த இளம் வீரர்கள் அதிரடியாக ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காங்களோ அவங்கள மட்டுமே தற்போது அணியில் தேர்வு பண்ண போகிறாங்களாம். இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய அணியில் இருக்கக்கூடிய சீனியர் வீரர்களுக்கு இடம் தற்போது கிடைக்க முடியாத சூழ்நிலை உருவாகி இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். பிப்ரவரி மாதம் முதல் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் 2025ஆம் ஆண்டுக்கான champions trophy தொடர் நடைபெற இருக்கு. இதற்கான அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கு. அதில் இந்திய அணி விளையாடும் 3 போட்டிகள் மட்டும் துபாயில் நடைபெறும் அப்படின்னு ஐசிசி அறிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு இந்திய அணி செல்ல முடியாது அப்படின்னு தெரிவித்ததன் காரணத்தால் இந்த ஒரு முடிவை தற்போது ஐசிசி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில தான் பார்த்தீங்கன்னா ஐசிசி champions trophy தொடருக்கான இந்திய அணியை தேர்வு செய்யக்கூடிய வேலையில் தற்போது முழுவதுமாக களமிறங்கியிருக்காங்க இந்திய அணி நிர்வாகம். அதில் முழுக்க முழுக்க அதிரடியான இளம் வீரர்களை கொண்டு கட்டமைக்க போகிறாங்களாம். தற்போது 32வது விஜய் ஹசாரே டிராபி தொடர் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தொடராக ஜெய்ப்பூர், மும்பை, ஹைதராபாத், அகமதாபாத், விசாகப்பட்டினம் உள்ளிட்ட நகரங்களில் தற்போது போட்டியை நடத்தி கொண்டிருக்காங்க. இந்திய அணியில் விளையாடிய ஸ்ரேயஸ் ஐயர், இஷான் கிஷன், ருதுராஜ் கெய்க்வாட் ஆகியோர் தற்போது அதிரடியான ரன் குவிப்பில் அந்த தொடரில் ஈடுபட்டு வராங்க. சர்வீசஸ் அணிக்கு எதிரான போட்டியில் மகாராஷ்டிரா அணி கேப்டனாக செயல்படும் ருதுராஜ் கெய்க்வாட் 77 பந்துகளில் 148 ரன்களை குவித்தாங்க. இதில் 16 பவுண்டரி, 11 சிக்ஸர்களும் அடங்கும். இந்திய அணி விக்கெட் கீப்பரான இஷான் கிஷன் பார்த்தீங்கன்னா புச்சி பாபு, அதே போல் ரஞ்சித் டிராபி, துலீப் டிராபி, விஜய் ஹசாரே அப்படின்னு அனைத்து விதமான தொடர்களையும் அவங்க சதம் விளாசி தன்னுடைய திறமையை நிரூபித்திருக்காங்க. இந்திய அணி நட்சத்திர வீரரும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு கேப்டனாக இருந்து ஐபிஎல் கோப்பையை வென்று கொடுத்தவருமான ஸ்ரேயஸ் ஐயர் 2023ஆம் ஆண்டு ஒருநாள் தொடருக்கான உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணிக்கான சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாது நியூசிலாந்து அணிக்கு எதிரான செமிஃபைனல்ஸில் இவங்க சதம் விளாசி இருந்தாங்க. ஆனால் அந்த தொடருக்கு பிறகு இவங்க இந்திய அணியிலிருந்து கழட்டி விடப்பட்டிருக்காங்க. அதற்கு அடுத்ததாக ரஞ்சி டிராபி, சையத் முஷ்டக் அலி டிராபி, ஐபிஎல் அப்படின்னு அதே போல் ராணி கோப்பைகளையும் இவங்க கேப்டனாக இருந்து வென்று அசத்தி இருக்காங்க. விஜய் ஹசாரே தொடரில் கர்நாடகா அணிக்கு எதிரான போட்டியில் 114 ரன்களை இவங்க விளாசியிருக்காங்க. வங்கதேசம், தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான தொடரில் 5 போட்டிகளில் 3 சதம் விளாசிய இந்திய விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான சஞ்சு சாம்சன் அவர்கள் தற்போது கேரளத்தின் விஜய் ஹசாரே டிராபி தொடர் அணியில் இவங்க இடம்பெறாதது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனால் அவங்க தற்போது champions trophy அணியில் இடம்பெறுவாங்களா அப்படின்ற சந்தேகம் எழுந்து இருக்கு. இங்கிலாந்து அணி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அனைத்து அணிகளுக்கும் முன்பாக தற்போது champions trophy தொடருக்கான தங்களுடைய ஸ்குவாடை தற்போது அறிவிச்சிருக்காங்க. இதற்கு அடுத்தபடியாக இந்திய அணி விரைவிலேயே தங்களுடைய ஸ்குவாடை அறிவிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பு நிலவி இருக்கு. அதில் கௌதம் கம்பீர் அவர்கள் தற்போது இளம் வீரர்கள் கொண்ட அதிரடியான அணியை கட்டமைப்பதில் தற்போது உறுதியாக இருக்காங்க. இதனால் இந்திய அணியில் இருக்கக்கூடிய சீனியர் வீரர்கள் பல பேருக்கு வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.